சர்வதேச அமைப்புகள் மற்றும் அதன் தலைமையிடம் இது சார்ந்த கேள்விகள் வந்து கட்டாயம் நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமில் வந்து ஒரு கேள்வியாச்சும் கண்டிப்பாக கேட்டுருவாங்க. அதனால் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா international organisation and its headquarters. ரொம்ப ரொம்ப மிக முக்கியமாக இருக்கக்கூடிய சர்வதேச அமைப்புகள் மற்றும் அதன் தலைமையிடத்தை வந்து குயிக்காக நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட் அமைப்பு என்ன அப்படின்னா யூஎன்ஹெச்ஆர்சி. எப்போவுமே இந்த சர்வதேச அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் யூஎன் அப்படின்னா யுனைடெட் நேஷன் அப்படிங்கிறது தான். மற்றபடி நம்ம ஏதோ ஒரே ஒரு கீவேர்டை மட்டும் நம்ம பார்த்தாலே போதும், சரிங்களா? யூஎன்ஹெச்ஆர்சி அப்படின்னா என்னென்னா United Nation Human Right Council, அதாவது ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகளுக்கான பேரவை அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய தலைமையிடம் எங்கே இருக்குன்னா ஜெனீவாவில் இருக்குது. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் தலைமையிடம் ஜெனீவாவில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. சுவிட்சர்லாந்து, அதனுடைய தலைமையிடம் ஜெனீவா. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா மனித உரிமைகள் பேரவையினுடைய தலைமையிடமும் இருக்குது. இந்த ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவை வந்து மார்ச் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறில் தான் உருவாக்குனாங்க. இந்த அமைப்பை வந்து பார்த்திங்கன்னா மார்ச் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறில் தான் உருவாக்குனாங்க. இதனுடைய சேர்மனாக இப்போதைக்கு யார் இருக்கா அப்படின்னா வேக்லவ் பாலக் அப்படிங்கிறவர் தான் இருக்கார். யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவராக யார் இருக்கா, இந்த ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையுடைய தலைவராக யார் இருக்கான்னா வேக்லவ் பாலக் அப்படிங்கிறவர் தான் இருக்கார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் சோலார் அலையன்ஸ், அதாவது ஐஎஸ்ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. சர்வதேச சோலார் கூட்டணி. இதனுடைய தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய இந்தியாவில் குருகிராம், அதாவது ஹரியானாவில் குருகிராம் அப்படிங்கிற இடத்துல தான் சர்வதேச சோலார் கூட்டணி வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, சரிங்களா? சர்வதேச சோலார் கூட்டணியின் தலைமையிடம் எங்கே அமைந்துள்ளது அப்படின்னா குருகிராம் ஹரியானாவில் வந்து இருக்குது. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான், இப்போ தான் நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பிச்சிருக்காங்க இந்த சர்வதேச சோலார் கூட்டணியை. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருகிராம் ஹரியானாவில் வந்து இருக்குது. இதனுடைய டைரக்டர் ஜெனரல், இதனுடைய தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்சமயம் அஜய் மாத்தூர் அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. அஜய் மாத்தூர் தான் இன்டர்நேஷ்னல் சோலார் அலையன்ஸ் சர்வதேச சோலார் கூட்டணியின் தலைவராக வந்து இருக்கிறார் அஜய் மாத்தூர் அப்படிங்கிறவர். அடுத்து ஐசிஆர்சி. ஐசிஆர்சி அப்படின்னா என்னென்னா International Committee of Red Cross. International Committee of Red Cross அதுதான் வந்து ஐசிஆர்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உலக செஞ்சிலுவை சங்கம். இதனுடைய தலைமையிடமும் எங்கே இருக்குது அப்படின்னா ஜெனீவாவில் தான் இருக்குது. ஜெனீவா, ஓகே. சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் இதனுடைய தலைமையிடமும் ஜெனீவாவில் தான் இருக்குது. இதனுடைய பிரசிடென்ட் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கர் அப்படிங்கிறவர் இருக்கார், ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். எக்கர் அப்படிங்கிறவர் தான் இந்த சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்துடைய தலைவராக எக்கர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார்.
இவர் நோபல் பிரைஸ் இருக்கு இல்லையா, உலகத்திலேயே உயரிய விருது, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில், நாற்பத்தி நாலில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் மூன்று முறை நோபல் பிரைஸ் வந்து வாங்கினவர் தான் இவர். இவர் தான் உலக செஞ்சிலுவை சங்கத்தின் தலைவராக இப்போதைக்கு இருக்கிறாரு. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு இந்த மூன்று வருடமும் நோபல் பிரைஸை வந்து வாங்கியிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவை தலைமையிடமும் ஜெனீவாவில் தான் இருக்குது. உலக செஞ்சிலுவை சங்கம் அதன் தலைமையிடமும் ஜெனீவாவில் தான் இருக்குது. சரிங்களா? சர்வதேச சோலார் கூட்டணி அப்படின்னா உங்களுக்கு இந்தியா தான் ஞாபகம் வரணும். சர்வதேச சோலார் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஹரியானாவில் குருகிராம் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. அதனுடைய தலைவர் அஜய் மாத்தூர் அப்படிங்கிறத தெளிவாக ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் என்ன போட்டிருந்தேன் அப்படின்னா, சுவிட்சர்லாந்து தலைநகரம் ஜெனீவாவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைப்புகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தனியாகவே நான் போட்டிருந்தேன். இருந்தாலும் செஞ்சிலுவை சங்கத்தை அதுலேயுமே நான் சொல்லியிருந்தேன், இதுலேயும் நீங்கள் வந்து ஒரு டைம் பார்த்துங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐஓசி, இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி. ஐஓசினா என்னது? இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில் வந்து உருவாக்குனாங்க. இதை உருவாக்குனது ஓகேங்களா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில் உருவாக்குனாங்க. இந்த இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி சர்வதேச ஒலிம்பிக் குழு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில் உருவானுச்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் சர்வதேச மாடர்ன் ஒலிம்பிக் போட்டி வந்து நடந்துச்சு ஏதென்ஸில், கிரேக்கம் தலைநகரம் ஏதென்ஸில் வந்து நடந்துச்சு. ஆனால் இந்த ஒலிம்பிக் கமிட்டியை இந்த ச மாடர்ன் ஒலிம்பிக் போட்டி நடக்கிறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி சர்வதேச ஒலிம்பிக் குழுவை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதனுடைய தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்தில் லாசேன் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. சுவிட்சர்லாந்தில் லாசேன் அப்படிங்கிற இடத்துல தான் சர்வதேச ஒலிம்பிக் குழு இது வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து தலைநகரம் சாரி சுவிட்சர்லாந்தில் லாசேன் அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குது. இந்த இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டியுடைய இப்போதைக்கு யார் தலைவராக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமஸ் பாச் அப்படிங்கிறவர் இருக்கார். தாமஸ் பாச் அப்படிங்கிறவர் தான் இப்போதைக்கு இதனுடைய தலைவராக இருக்கிறார். இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி லாசேனில் இருக்குது. பொதுவாக ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லாசேன் அப்படிங்கிற இடத்த வந்து சூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஆர்ச்சரி ஃபெடரேஷன், வில்வித்தைக்காக இருக்கக்கூடிய கூட்டமைப்பு, அடுத்து பாக்ஸிங், அப்புறம் கோல்ஃபு, அதுக்கப்புறம் ஹாக்கிக்கு, அதுக்கப்புறம் செஸ்ஸுக்கு, இது எல்லாத்துக்குமே ரோவிங், அப்புறம் படகு போட்டி, இது எல்லாத்துக்குமே ஃபெடரேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா சுவிட்சர்லாந்தில் லாசேன் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. அதே மாதிரியே இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி இதுவுமே லாசேனில் தான் இருக்குது. இப்போதைக்கு இதனுடைய தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமஸ் பாச் அப்படிங்கிறவர் தான் இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டியுடைய சேர்மனாக இருக்கிறாரு. அடுத்து ஃபிஃபா. ஃபிஃபா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய ஃபுல் ஃபார்ம் பாருங்கள், International Federation of Association of Football அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபிஃபா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான இதனுடைய ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா F I F A, I International, F for Federation, அடுத்து ஏ அசோசியேஷன், அடுத்து எஃப் ஃபார் ஃபுட்பால். ஓகேங்களா? இப்போ எம்பிபிஎஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அதை வந்து மெடிசின் பேச்சுலர் அப்படின்னு நம்ம சொல்கிறதில்ல, Bachelor of Medicine and Bachelor of Surgery அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? எம்பிபிஎஸ். அதே மாதிரியே தான் இந்த ஃபிஃபா அப்படிங்கிறது வந்து International Federation of Association of Football அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சர்வதேச கால்பந்து கூட்டமைப்பு அப்படிங்கிறது. இதனுடைய தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா சுவிட்சர்லாந்தில் சூரிச் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. பொதுவாக ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் என்ன ஞாபகம் வச்சுக்க சொன்னேன், ஆனாலும் சில விதிவிலக்கு இருக்கும், அதை நீங்கள் தெளிவாக வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போது ஃபிஃபா அதனுடைய சர்வதேச கால்பந்து கூட்டமைப்பு இதனுடைய தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா சுவிட்சர்லாந்தில் சூரிச் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ஓகேங்களா? சர்வதேச கால்பந்து கூட்டமைப்பு எங்கே இருக்குது அப்படின்னா சுவிட்சர்லாந்தில் சூரிச் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐசிசி, இது உங்களுக்கு நல்லாவே தெரியும், இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சில், அதாவது சர்வதேச துடுப்பாட்ட வாரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்வதேச துடுப்பாட்ட கட்டுப்பாட்டு வாரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சிலுடைய தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா துபாய், அதாவது யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், ஐக்கிய அரபு அமீரகம், அதனுடைய தலைமையிடம் துபாய். அங்கே தான் இந்த ஐசிசியுடைய ஹெட் குவார்ட்டர்ஸும் இருக்குது, துபாயில் தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஐசிசியை பொறுத்த வரைக்கும் துபாயில் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. இதனுடைய சேர்மன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேக் பார்க்லேஸ் அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. கிரேக் பார்க்லேஸ் அப்படிங்கிறவர் தான் ஐசிசியுடைய தற்சமயம் சேர்மனாக வந்து இருக்கிறாரு, கிரேக் பார்க்லேஸ் அப்படிங்கிறவங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி, சர்வதேச ஒலிம்பிக் குழு, அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா சுவிட்சர்லாந்தில் லாசேனில் இருக்குது. ஃபிஃபா வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்தில் ஜூரிச்சில் இருக்குது. ஐசிசி வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏஷியன் கூட்டமைப்புனா Association of South East Asian Nation அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு ஏ ஃபார் அசோசியேஷன், அடுத்து சவுத் ஈஸ்ட் ஏஷியன் நேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பு. நல்லா புரிஞ்சுங்க. சார்க்கு கூட வந்து இதை வந்து கம்பேர் பண்ணிக்க லைட்டாக டவுட் வரும். அதனால் பாருங்கள், சார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்காசிய நாடுகளின் கூட்டமைப்பு. ஓகே, தெற்கில் உள்ள ஆசியா அதெல்லாம் சேர்ந்தது தான் சார்க்கு. இது தெற்கு தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பு தான் ஏஷியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏஷியன் கூட்டமைப்புடைய தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா ஜகார்த்தா, இந்தோனேஷியாவில் ஜகார்த்தா அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. இதில் பத்து உறுப்பினர்கள் வந்து இருக்கிறாங்க. ஓகேங்களா?
ஏஷியன் அப்படிங்கிறது வந்து தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பு. அதனுடைய தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜகார்த்தால இருக்குது. ஸோ இந்தோனேஷியா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தென்கிழக்கு சைடில் தான் இருக்குது. அதனுடைய தலைமையிடமும் அங்கே தான் இருக்குது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பு ஏஷியன், இந்தோனேஷியா ஜகார்த்தால இருக்குது. அடுத்து எஸ்சிஓ, ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு. இதனுடைய தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா சைனா தலைநகரம் பீஜிங்கில் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது உறுப்பினர் நாடுகள் வந்து இருக்கிறாங்க. அதில் இந்தியாவும் இருக்குது. ஓகே, இந்தியாவும் பாகிஸ்தானும் ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் ஜாயின் பண்ணாங்க இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடில். ஒட்டுமொத்தமாகவே ஒம்பது உறுப்பினர் நாடுகள் இருக்காங்க. அதில் இந்தியாவும் இருக்குது, பாகிஸ்தானும் இருக்குது. இவங்க ரெண்டு பேருமே ரெண்டாயிரத்தி பதினேழில் சேர்ந்துருப்பாங்க. சரிங்களா? ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு பீஜிங். அடுத்து நியூ டெவலப்மெண்ட் பேங்க், அதாவது புதிய வளர்ச்சி வங்கி அப்படிம்பாங்க. இதனுடைய தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய வளர்ச்சி வங்கி. இது வந்து இந்த நியூ டெவலப்மெண்ட் பேங்கை பிரிக்ஸ் வங்கி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பிரிக்ஸ் நாடுகள் இருக்குல்ல, அந்த நாடுகள் அவங்க மட்டுமே பயன்படுத்தக்கூடிய வங்கியாக இதை உருவாக்குனாங்க நியூ டெவலப்மெண்ட் பேங்க். ஓகேங்களா? இதனுடைய தலைமையிடமும் எங்கே இருக்குது அப்படின்னா ஷாங்காயில் தான் இருக்குது புதிய வளர்ச்சி வங்கி. இதனுடைய பிரசிடென்ட் யார் அப்படின்னா ரௌசஃப் அப்படிங்கிறவர் இருக்கார். ரவுசஃப் அப்படிங்கிறவர் இருக்கார். இது வந்து பிரேசில். ஓகே, இந்த புதிய வளர்ச்சி வங்கிலையும் இந்தியாவும் இருக்குது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், புதிய வளர்ச்சி வங்கியை பிரிக்ஸ் வங்கி அப்படின்னு கூட இதை சொல்லுவாங்க. நியூ டெவலப்மெண்ட் பேங்கை பிரிக்ஸ் பேங்க் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதில் இந்தியா இருக்கா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் இந்தியா வந்து இருக்குது. இது இதனுடைய தலைமையிடமும் எங்கே இருக்குது அப்படின்னா ஷாங்காயில் தான் இருக்குது. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடும் ஷாங்காயில் தான் இருக்குது. புதிய வளர்ச்சி வங்கி இதுவுமே ஷாங்காயில் தான் இருக்குது. அடுத்து A I I B, Asian infrastructural in investment bank அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசிய உள்கட்ட உள்கட்டமைப்பு வளர்ச்சி வங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய தலைமையிடமும் சைனா சைனா அதனுடைய சைனாவுடைய தலைமையிடம் பீஜிங்கில் தான் இருக்குது. ஆசிய உள்கட்டமைப்பு வளர்ச்சி வங்கியும் பீஜிங்கில் தான் இருக்குது. அடுத்து ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க், அதாவது இதை மட்டும் நல்லா பார்த்துங்க. ஆசிய வளர்ச்சி வங்கி அப்படிங்கிறது வந்து எங்கே இருக்குன்னா தலைநகரம் பிலிப்பைன்ஸோட தலைநகரம் மணிலாவில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஆசிய வளர்ச்சி வங்கி அது மட்டும் எங்கே இருக்குன்னா பிலிப்பைன்ஸில் இருக்குது. இதே புதிய வளர்ச்சி வங்கி வந்து பார்த்திங்கன்னா ஷாங்காயில் இருக்குது. புதிய வளர்ச்சி வங்கி வந்து ஷாங்காயில் இருக்குது. இதே ஆசிய வளர்ச்சி வங்கி வந்து பார்த்திங்கன்னா பிலிப்பைன்ஸ் தலைநகரம் மணிலாவில் வந்து இருக்குது. இந்த இடம் லைட்டாக குழப்பக்கூடிய இடம், அதனால் தெளிவாக வச்சிங்க. ஓகேங்களா? ஏஷியன் மாநாடு அப்படின்னு கேட்டாங்கன்னா தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பு இந்தோனேஷியா தலைநகரம் ஜகார்த்தாவில் இருக்குது. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு எங்கே இருக்குது, எங்கே அதனுடைய தலைமையிடம் எங்கே இருக்குன்னா ஷாங்காயில் இருக்குது. புதிய வளர்ச்சி வங்கி இதுவும் எங்கே இருக்குது அப்படின்னா ஷாங்காயில் தான் இருக்குது. இதே ஆசிய வளர்ச்சி வங்கி அப்படின்னு கேட்டாங்கன்னா பிலிப்பைன்ஸ் தலைநகரம் மணிலாவில் வந்து இருக்குது. இதே ஏஷியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க், ஆசிய உள்கட்டமைப்பு வளர்ச்சி வங்கி எங்கே இருக்குன்னா சைனா தலைநகரம் பீஜிங்கில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம்எஃப், இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐஎம்எஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச பன்னாட்டு நிதியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய தலைமையிடம் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் டிசி, அமெரிக்காவில் வாஷிங்டன் டிசியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. சரிங்களா?
இங்கே ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். வேர்ல்டு பேங்க் உலக வங்கியும் சர்வதேச பன்னாட்டு நிதியமும் வாஷிங்டன் டிசியில் தான் ஞாபகம் இருக்குது. இந்த உலக வங்கியும் சர்வதேச பன்னாட்டு நிதியம் இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டும் பிரிட்டன் வுட்ஸ் மாநாட்டின் அடிப்படையில் தான் உருவானுச்சு. ஓகேங்களா? இந்த சர்வதேச பன்னாட்டு நிதியம் இதனுடைய எம்டி மேனேஜிங் டைரக்டராக யார் இருக்காங்க அப்படின்னா கிறிஸ்டாலினா ஜார்ஜிவா அப்படிங்கிறவர் இருக்கார். யார் இருக்கா? கிறிஸ்டாலினா அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. இதில் சீஃப் எக்கனாமிஸ்ட் ஒரு சிறப்பு பொருளாதார நிபுணர் ஒருத்தர் இருப்பார். அவர் ஒரு அவரோட பேர் என்னன்னா கார்ச்சஸ் அப்படிங்கிறவர் இருக்கார். யார் வந்து இந்த சர்வதேச பன்னாட்டு நிதியத்துடைய சிறப்பு பொருளாதார நிபுணர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்ச்சஸ் அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. ஓகேங்களா? சர்வதேச பன்னாட்டு நிதியம் வாஷிங்டன் டிசி அப்படிங்கிறது தெளிவாக ஞாபகம் வச்சுங்க. வேர்ல்டு பேங்க்கும் வாஷிங்டன் டிசியில் தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்போல் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் போலீஸ், அதனுடைய சுருக்கம் தான் இன்டர்போல். இந்த இன்டர்போல் அப்படின்னா என்னது? பன்னாட்டு காவலகம் அப்படின்னு சொல்லுவாங்க, சர்வதேச காவலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இந்த இன்டர்போல் பிரான்ஸில் லயன் அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குது. ஓகேங்களா? லயன் அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குது. பொதுவாக சர்வதேச போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா சிங்கம் மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுங்க. இன்டர்நேஷ்னல் போலீஸ் அப்படிங்கிறது வந்து பாரிஸில் சாரி பிரான்ஸில் லயன் அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குது. இதனுடைய சேர்மனை மட்டும் சொல்கிறேன் கேட்டுங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகமத் நாசர் அல் ரைசி அப்படிங்கிறவர் இருக்கார். அகமத் நாசர் அல் ரைசி. சரிங்களா? நாசர் வந்து பொதுவாக போலீஸ் படத்துலலாம் நடிச்சிருப்பார் இல்லையா, சும்மா ஜஸ்ட்டு கனெக்ட் பண்ணி வச்சிங்க. அகமத் நாசர் அல் ரைசி அப்படிங்கிறவர் தான் இன்டர்நேஷ்னல் போலீஸ் அதனுடைய இப்போதைக்கு சேர்மனாக இருக்கிறார், தலைவராக இருக்கிறாரு. ஸோ இன்டர்போல் அது எங்கே இருக்குன்னா பிரான்ஸில் லயன் அப்படிங்கிற இடத்துல தான் அதனுடைய தலைமையிடம் இருக்குது. அடுத்து பாருங்கள், எஃப்ஏடிஎஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. எஃப்ஏடிஎஃப் அப்படின்னா என்னென்னா ஃபைனான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நிதி நடவடிக்கை பணிக்குழு அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபைனான் ஃபைனான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படின்னா என்னென்னா நிதி நடவடிக்கை பணிக்குழு அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய தலைமையிடம் பிரான்ஸு பாரிஸில் வந்து இருக்குது. ஓகேங்களா? இந்த ஃபைனான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அதாவது நிதி நடவடிக்கை பணிக்குழுவுடைய தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜகுமார் அப்படிங்கிறவர் இருக்கார். நிதி நடவடிக்கை பணிக்குழுவுடைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜகுமார் அப்படிங்கிறவர் இருக்கிறார். எஃப்ஏடிஎஃப் அப்படின்னா F for financial, A for action, T for task, F for force. Financial action task force அப்படிங்கிறது பிரான்ஸ் தலைநகரம் பாரிஸில் தான் இருக்குது. அடுத்து டபிள்யூஇஎஃப் வெஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. வெஃப்னா என்னென்னா வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம், உலக பொருளாதார மன்றம். இதனுடைய தலைமையிடம் சுவிட்சர்லாந்தில் குளோக்னி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. சுவிட்சர்லாந்தில் குளோக்னி அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குது. பாருங்கள், வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் உலக பொருளாதார மன்றம், இதனுடைய தலைமையிடம் எங்கே இருக்குன்னா சுவிட்சர்லாந்தில் குளோக்னி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. தெளிவாக ஞாபகம் வச்சுங்க, புதுசாக இருக்கு இல்லையா, அதனால் சுவிட்சர்லாந்தில் குளோக்னி அப்படிங்கிற இடத்துல தான் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் உலக பொருளாதார மன்றம் சுவிட்சர்லாந்தில் குளோக்னி அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குது. சரிங்களா? இது வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னா சர்வதேச பன்னாட்டு நிதியம். இந்த சர்வதேச பன்னாட்டு நிதியத்தை பொறுத்த வரைக்கும் அது எங்கே தலைமையிடம் அப்படின்னா வாஷிங்டன் டிசியில் இருக்குது. சர்வதேச இன்டர்நேஷ்னல் சர்வதேச காவலகம் எங்கே இருக்குன்னா பிரான்ஸில் லயன் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அடுத்து எஃப்ஏடிஎஃப் நிதி நடவடிக்கை பணிக்குழு, இதனுடைய தலைமையிடம் பிரான்ஸ் தலைநகரம் பாரிஸில் இருக்குது. வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் இதனுடைய தலைமையிடம் குளோக்னி சுவிட்சர்லாந்தில் வந்து இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சார்க். சார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா South Asian Association of Regional Corporation அப்படின்னு சொல்லுவாங்க. தெற்காசிய நாடுகளின் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தெற்காசிய நாடுகளின் கூட்டமைப்பு இதனுடைய தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா நேபாள் தலைநகரம் காத்மண்டுல தான் இந்த தெற்காசிய நாடுகளின் கூட்டமைப்பு வந்து இருக்குது. சரிங்களா? இதில் உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படியே இந்தியா மேப்பை வந்து கொஞ்சம் ஞாபகப்படுத்திங்க. இதில் நம்மளுடைய மேற்கில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்கும் அப்படின்னா மாலத்தீவு இருக்குமா, மாலத்தீவு இருக்குமா, கீழே இந்திய பெருங்கடலுக்கு மேலே மாலத்தீவு இருக்கும். அதே ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கிழக்கு சைடில் கீழே பார்த்தீங்கன்னா சவுத்தில் சவுத்து ஈஸ்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா இருக்கும். ஓகேங்களா? இப்போது மாலத்தீவு, ஸ்ரீலங்கா. அப்படியே இந்தியாவுடைய மேற்கு சைடு நார்த் வெஸ்ட் சைடில் பாருங்கள், வடமேற்கு சைடில் வடமேற்கு சைடில் என்னென்னலாம் இருக்குது? பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இருக்கா? அது கூட இந்தியாவையும் சேர்த்துங்க. ஓகே, இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான். அதுக்கப்புறம் இந்தியாவுடைய வடக்கு சைடில் நேபாள், பூட்டான் இருக்குது. அதேமாதிரி கிழக்கு சைடில் பங்களாதேஷ் இருக்குது. சரிங்களா? இதெல்லாமே தெற்காசிய நாடுகளின் கூட்டமைப்பு தான். இவங்க எல்லாமே எட்டு நாடுகள் வந்து உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. ஸோ யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், நேபாளம், பூட்டான், பங்களாதேஷ், அப்புறம் ஸ்ரீலங்கா, மியான்மர், சாரி ஸ்ரீலங்கா, மாலத்தீவு. மியான்மர் வந்து கிடையாது, சீனாவும் கிடையாது. நம்மளை சுற்றி உள்ள நாடுகள் வந்து சீனா, மியான்மர் பக்கத்துலேயே இருக்கும். ஆனால் அது சார்க் தெற்காசிய நாடுகளின் கூட்டமைப்பில் இல்லை. ஓகே, சீனாவும் மியான்மரும் இல்லை. ஓகேங்களா? தெளிவாக வச்சிங்க அந்த இடத்துல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். B for Brazil, R for Russia, I for India, C for China, S for South Africa. இந்த பிரிக்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து உருவாக்குனாங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து உருவாக்குனாங்க. ஸ்டார்டிங்கில் நான்கு நாடுகள் தான் இருந்துச்சு. பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சைனா இது மட்டும் தான் இருந்துச்சு. சவுத் ஆஃப்ரிக்கா ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி இதில் எந்தெந்த நாடுகள்லாம் சேர்ந்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈல ரெண்டு நாடுகள், எகிப்து, எத்தியோப்பியா, அடுத்து ஈரான். எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், அப்புறம் Saudi Arabia, United Arab Emirates, அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாடுகள்லாம் சேர்ந்தாங்க. அர்ஜென்டினா வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டுருந்தாங்க. பட் அர்ஜென்டினா வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அர்ஜென்டினா வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அப்போது பிரிக்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ பிரிக்ஸ்ன்னு சொல்லலாமா? இல்லை, பிரிக்ஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இன்னும் அதுக்கு பர்டிகுலராக பேர் வந்து வைக்கல, பேர் மாற்றமும் செய்யலை. இப்போ பிரிக்ஸ் அப்படிங்கிறது வந்து எத்தனை பேர் முன்னாடி ஐந்து நாடுகள், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நான்கு நாடுகள், ரெண்டாயிரத்தி பத்தில் சவுத் ஆஃப்ரிக்கா சேர்ந்துச்சு. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா Egypt, Ethiopia, Iran, Saudi Arabia, United Arab Emirates. அதனால் பிரிக்ஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அர்ஜென்டினா அந்த காலை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா பிம்ஸ்டெக். பிம்ஸ்டெக் அப்படின்னா என்ன அர்த்தம்னா Bay of Bengal. Okay, Bay of Bengal initiative. Okay, B for Bay of Bengal, I for initiative, M for multi sectoral, M for multi sectoral, அடுத்து M for multi, S for sectoral, அடுத்து T for technical and E for economic and last C for cooperation. Bay of Bengal initiative for multi sectoral technical and economic cooperation அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வங்காள விரிகுடா பல்துறை தொழில்நுட்ப பொருளாதார கூட்டுறவிற்கான முன்னெடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? வங்காள விரிகுடா பல்துறை தொழில்நுட்ப பொருளாதார கூட்டுறவிற்கான முன்னெடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய தலைமையிடம் தாக்காவில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இதில் இந்தியாவும் வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. பிம்ஸ்டெக் அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஸ்டார்ட் பண்ணாங்க. நன்றி, வணக்கம். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.